அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் அநேக பேருக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய கேள்வி நமக்குள்ளாக ஒன்று உண்டு. அதாவது, இந்த உலகத்தை அரசாள்வது யாரு? மனிதர்களாய் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு அரசாங்கமா, இல்லை கடவுளா? இப்படியாக ஒரு கேள்வி நமக்குள்ளாக தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் 96:10 பார்க்கிறோம், கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும், அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயந்தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள். இப்படியாக வேத வசனம் அருளப்பட்டிருக்கிறது நமக்கு. எனவே எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் கர்த்தர் தான் இந்த உலகத்தை அரசாண்டு கொண்டிருக்கிறார். நாம் எல்லோரும் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிற்கு முன்பாக இந்த உலகம் சாத்தானுடைய அடிமைத்தனத்தில் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறந்து தேவ சித்தத்தின்படி பாடுகளையும் உபத்திரங்களையும் அனுபவித்து தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்து இந்த உலகத்தை சாத்தானிடத்திலிருந்து மீட்டெடுத்தார், உலகத்தை வென்றார். இதன் மூலம் பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்ட ஜனங்கள் எல்லோரும் தேவனுடைய ஆளுகைக்குள்ளாக நாம் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை அறியாத, ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களோ இன்னும் சாத்தானுடைய வசம் இருக்கிறார்கள். சாத்தான் அவர்களை வஞ்சித்து நயவஞ்சகமாக ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் உலகமோ கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கிறது. எனவேதான் இந்த உலகம் கர்த்தருடைய கட்டுப்பாட்டுக்குள் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. சாத்தான் இந்த உலகத்தை விழச் செய்வதற்காக தன்னுடைய வஞ்சகத்தினால், சூழ்ச்சியினால் எவ்வளவோ முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். செய்தாலும் கர்த்தரோ இந்த உலகத்தை அவருடைய ஆளுகைக்குள் திடமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் வரையிலும், அவருடைய சித்தம் நிறைவேறும் வரையிலும் இப்படியாக ஒரு போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இயேசு கிறிஸ்து முழுமையாக ஜனங்களை மீட்டெடுத்து மீண்டுமாக இந்த உலகத்திற்கு ராஜாவாக வரும்போது முழுவதுமாக தன்னுடைய அதிகாரத்திற்குள் எடுத்துக்கொள்வார். அப்பொழுது நிதானமாக ஜனங்களை நீதியோடும் நியாயத்தோடும் நியாயந்தீர்ப்பார். அதன் பிறகு இந்த உலகத்தில் தீய சக்திகள் இருக்காது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாகிய நாம் எல்லோரும் அவருடைய ஆளுகைக்குள் சமாதானமாய் வாழ்வோம். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் தந்த இந்த மகத்தான கிருபையை சுவிசேஷமாய் எல்லோருக்கும் கொண்டு செல்லுங்கள், அறிவியுங்கள். கர்த்தருடைய நாமத்தை துதித்து பாடுங்கள். அவருடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் விவரித்து சொல்லுங்கள். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். ஆமென்.